ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங் நியூஸில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரே ஒரு டாபிக் தான் ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கு.
ம். என்ன டாபிக்?
யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
ம்.
Super sir.
ஆ.
Sir, அந்த சாருங்கிறது நீங்கள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்லிட்டாங்க இந்த சார்.
ஆ. ஆ.
தமிழக முதலமைச்சர் சட்டமன்றம் சொல்கிறாரு, அதனுடைய அமைச்சர் எல்லாம் சொல்கிறாங்க, துணை முதலமைச்சர் சொல்கிறாரு, எதிர்க்கட்சி தலைவர்கள் திரு அண்ணாமலை, திரு எடப்பாடிலாம் யார் அந்த சார்?
ம். ஆ. ஆ. ஆ.
நல்லா இருக்கு கேட்குறதுக்கு.
அதுதான்.
யார் அந்த சார்? தமிழகமே யார் அந்த சாரை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் தமிழக அரசு அந்த சாரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன்? ஏனென்றால் அந்த சார் அவருடைய வீட்டில் இருக்கிறார். அதைத்தான் அவர்கள் வெளியே கொண்டு வராமல், வெளியே சொல்லாமல் அந்த சாரை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்போது 2026 அண்ணாமலை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆகும்போது யார் அந்த சார்? அவர் வெளியே வருவார், அவரை கண்டுபிடிப்போம். கண்டுபிடித்து இந்த தமிழக மக்களின் முன்னால் யார் அந்த சாரை தமிழக அரசு அன்று நிரூபித்து காமிக்கும்.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு என்னமோ பேர் அடிபடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, திமுக மீது மாசு அடிபட்டிருக்கு, மாசு சூழ்ந்திருக்கு அப்படின்றாங்க.
போதுமா? ஆ. ம். ம். அது உண்மை சார். இப்போ பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு தமிழக முதலமைச்சர் பொங்கல் தொகுப்பை துவக்கி வைக்கிறார். பொதுவாக சைதாப்பேட்டையினுடைய ஒரு பகுதியில் அந்த பொங்கல் தொகுப்பை ஆரம்பித்து வைக்கிறார். அது வந்து சைதாப்பேட்டை சட்டமன்றம் என்பது அதனுடைய எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ திரு மா சுப்பிரமணியம். அந்த பகுதியில் உள்ள திரு மா சுப்பிரமணியம் தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தொகுதியில் முதலமைச்சர் பொங்கல் தொகுப்பு துவக்கி வைக்கிறார். அந்த தொகுப்பில் அந்த மந்திரி இல்லை, சைதாப்பேட்டை எம்எல்ஏ இல்லை. ஏனென்று விசாரித்தால் தமிழக முதலமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களை சட்டமன்றத்திற்கு போங்கள், நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று வாய்மொழி உத்தரவிட்டதன் விளைவாக நேற்று நடந்த அந்த பொங்கல் தொகுப்பு விழாவில் திரு மா சுப்பிரமணியம் கலந்து கொள்ளவில்லை. அதனுடைய எம்எல்ஏ, சைதாப்பேட்டை தொகுதி எம்எல்ஏ, அது மட்டுமல்லாமல் கட்சியின் அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் இருந்து கொண்டிருக்கின்ற திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த பகுதியில் நேற்று பொங்கல் விழாவில் காணவில்லை. ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட அந்த குணசேகரனுக்கும் திரு மா சுப்பிரமணியத்திற்கும் தொடர்பு உள்ளதை முதல்வர் நன்றாக தெரிந்து கொண்ட காரணத்தால், அதனுடைய பின் விளைவுகளை அவர் தெரிந்து கொண்ட காரணத்தால் திரு மா சுப்பிரமணியம் அவர்களை நேற்று நடந்த பொங்கல் தொகுப்பில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று வாய்மொழி உத்தரவின் மூலம் அன்று நீங்கள் பார்த்தீங்களா தெரியும், அன்று நடந்த அந்த பொங்கல் தொகுப்பில் மா சுப்பிரமணியம் கலந்து கொள்ளவில்லை.
விளைவுகள்
ஏனென்றால் அந்த சார் தான் காரணம்.
அந்த நிகழ்வில் மாசு படிந்து விடக்கூடாது என்பதற்காக மாசுவை வெளியேற்றி விட்டார் என்று சொல்லலாம்.
கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி அந்த ஏற்கனவே ஒரு
இல்லை, எனக்கு இதில் ஒரே ஒரு ஆச்சரியமான விஷயம், அவர் சாதாரண தொண்டன், ஒரு இதுதான் அப்படின்னு சொன்ன ஆளுங்க, இப்போ நம்மலாம் வந்து ஒரு மந்திரியை பார்க்கணும் அப்படின்னா ஒரு மந்திரி வந்து சாதாரண ஒரு தொண்டனுடைய வீட்டுக்கெல்லாம் போய் சாப்பிட மாட்டாங்க.
ம்.
ஸோ இதுலேயே வந்து அவங்களோட நெருக்கம் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நம்ம வந்து கண்கூடா தெரிஞ்சுக்க முடியுது. பொதுமக்களை வந்து முட்டாள்னு நினச்சி பேசுகிறாங்க எல்லாரும். இப்போ
சார், பொதுவாக அமைச்சர் வராங்கன்னா போய் ஆரம்பமாக போய் பார்ப்பாங்க, பேசுவாங்க, கும்பிடு போடுவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு ஃபோட்டோ இருக்கணும். ஏன்னா முதலமைச்சர் கூட இது மத்திய இது தமிழகத்தினுடைய சுகாதார அமைச்சர் கை கொடுக்குறாரு. சுகாதார அமைச்சர் போய் அங்கே போய் உணவு அருந்துகிறார், பிரியாணி சாப்பிடுகிறார். எல்லா ஃபோட்டோவிலும் அவருடைய போஸ்டர் இருக்குது, அவருடைய பெயர் இருக்கிறது. எல்லா நிகழ்ச்சியிலும் அவர் பின்னால் நின்று கொண்டு இருக்கிறார் திரு குணசேகரன். இப்படி இருந்த பிறகும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளோ அவருடைய தலைவர்களோ அல்லது அமைச்சர்களோ திமுக காரன் என்று சொல்வது எப்படி நம்ம பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? கண்டிப்பாக அது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர் தான். அதைத்தான் முதல்வரே சொல்லிவிட்டார். நேற்று வரை அவர் யார் என்று தெரியாது என்று சொன்னவர்கள் இன்று திமுகவினுடைய அனுதாபி என்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார் என்றால் இவர் திமுகவிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவனுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இணைந்து பணியாற்றிட்ட திரு குணசேகரன் அவர்தான் மூல காரணம். அதைத்தான் இந்த தமிழக அரசு கண்டித்துள்ளது. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.